ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். உன்னதமான மூன்று ஈஸ்வரிய வரதானங்கள். இன்று மிக பழையவர்களாக இருந்து புதிய குழந்தைகள் ஆனவர்கள் தன்னுடைய சொந்த ஸ்தானம் மற்றும் தன்னுடைய சாக்கார இனிமையான இல்லம் மதுபன் சொர்க்காசிரமத்தில் சந்திப்பின் பிறப்புரிமையை பெற்று மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி மகிழ்ச்சி நிறைந்த ஆத்மாக்களை பார்த்து பாப்தாதாவும் ஒவ்வொரு ஆத்மாவின் பிராப்தி மற்றும் அதிர்ஷ்டத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார். எப்படி குழந்தைகளுக்கு தந்தை மூலமாக ஆஸ்தி பிராப்தி ஆகிறதுனால மகிழ்ச்சி ஏற்படுதோ, அதாவது குஷி ஏற்படுதோ, அதே மாதிரி பாப்தாதாவுக்கும் கடைசியில் வந்தும் வேகமாக முயற்சி செய்பவர்களின் தீவிர முயற்சியின் ஈடுபாட்டில் மூழ்கியிருப்பதை பார்த்து மகிழ்ச்சி ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. வேகமாக முயற்சி செய்பவர்களுடைய முகம் மற்றும் நடத்தை தந்தைக்கு சமமாக எப்பொழுதும் ஆன்மீகமாக தென்படுது. ஆன்மீகத்தை தவிர வேறு எந்த எண்ணம் மற்றும் நினைவும் இருப்பதில்லை. அதாவது தந்தை மூலமாக பிராப்தியாகி இருக்கும் அனைத்து சக்திகள் சொரூபத்தில் தென்படுது. அவருடைய ஒவ்வொரு பார்வையில் ஒவ்வொரு ஆத்மாவை பார்வையாலேயே நன்மை செய்யும் ஆன்மீகம் தென்படுது. அந்த மாதிரி உயர்ந்த நிலையை அடைவதற்காக எப்பொழுதும் இரண்டு விஷயங்களை நினைவில் வைக்க சொல்கிறாங்க பாப்தாதா. ஒன்று, தன்னை அழியாதவன் அப்படின்னு புரிஞ்சிக்கிங்க. இன்னொன்று, தன்னை எப்பொழுதும் மூன்று காலங்களையும் தெரிந்தவர் அப்படின்னு புரிஞ்சிக்கிங்க. நிராகார நிலை, அழியாத ஆசனதாரி, அழியாதவர் மற்றும் சாக்கார கர்மயோகியினுடைய நிலை, மூன்று காலங்களையும் தெரிந்த திருமூர்த்தி தந்தையின் இதய சிம்மாசனதாரி. ஒவ்வொரு எண்ணத்தையும் சொரூபத்தில் கொண்டு வர்றதுனால முதல்ல நிராகார மற்றும் சாக்கார இரண்டு சொரூபத்திலும் நிலைத்திருக்கின்றேனா அப்படிங்கிற இந்த விஷயங்களை சோதனை செய்ய சொல்கிறாங்க பாப்தாதா. இந்த நினைவினால் இயல்பாகவே சக்தி சொரூபம் ஆயிடுவீங்க. அதாவது ஹெல்த், வெல்த் மற்றும் ஹாப்பினஸ் ஆகியவற்றினுடைய அனுபவம் ஒவ்வொரு நேரமும் இருக்கும்.
உடல் சம்பந்தப்பட்ட கர்ம விளைவுகள் ஈட்டியை விட பெரிய ரூபத்தில் இருந்தாலும் எப்பொழுதும் தன்னை ஒரு பார்வையாளர் அப்படின்னு புரிந்து கொள்றதுனால கர்ம விளைவுகளை அனுபவிப்பதின் வசமாக மாட்டீங்க. ஒவ்வொரு கர்ம விளைவு ஈட்டிலிருந்து முள்ளுக்கு சமமானதாக அனுபவமாகும். எதிர்காலத்தில் பல ஜென்மங்களுக்கு கர்ம வினைகளிலிருந்து விடுபடுவதற்கான குஷி இந்த கர்ம விளைவுகளை முடிப்பதற்கான மருந்து ரூபமாகிவிடுது. குஷி மருந்தினுடைய டானிக்காக ஆயிடுதுன்னு சொல்கிறாங்க பாப்தாதா. நான் எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருக்கிறேனா அப்படின்னு தன்னை சோதனை செய்யுங்க. நான் நிரந்தர ஆரோக்கியத்திற்கான வரதானத்தை பெற்றிருக்கின்றேனா? வரமளிக்கும் வள்ளல் தந்தை மூலமாக மூன்று வரதானங்கள் எவர் ஹெல்த்தி, வெல்த்தி மற்றும் ஹாப்பினஸை பிராப்தி செஞ்சிருக்கின்றேனா? சதா காலத்துக்கான ஆஸ்தியை பிராப்தி செஞ்சிருக்கேனா அல்லது அல்ப காலத்துக்காக பிராப்தி செஞ்சிருக்கேனா? ஏதாவது மாயாவி நோயினுடைய வசமாகி தன்னுடைய சதா காலத்தின் எவர் ஹெல்த்தினுடைய ஆஸ்தியை இழந்து விடுவதில்லையே. தந்தை மூலமாக எவர் வெல்த்தி, அதாவது சர்வ சக்திகளின் பொக்கிஷங்களால் நிரம்பிய வரதானத்தை பிராப்தி செஞ்சிருக்கிறேனா? அனைத்து பொக்கிஷங்களினுடைய அதிபதியாக அனுபவம் செய்கிறீங்களா? அதாவது பிராப்தி இல்லை அப்படிங்கிற அந்த பொருள் தேவதைகளினுடைய பொக்கிஷத்தில் இல்லை அப்படிங்கிற அந்த மகிமையும் இருக்குது இல்லையா? ஆனால் தேவதைகளையும் விட உயர்ந்த பிராமணர்களுடைய மகிமையாக பிராப்தி இல்லாத சக்தி பிராமணர்களுடைய பொக்கிஷத்தில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு இருக்குது. அந்த மாதிரி எவர் வெல்த்தியாக அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. எவர் வெல்த்தின்னு கூடவே தன்னை எவர் ஹாப்பி, அதாவது எப்பொழுதும் மகிழ்ச்சியையும் அனுபவம் செய்கிறீங்களா? ஒருவேளை ஏதாவது இயற்கை மற்றும் மாயாவினுடைய ஈர்ப்பு இல்லை அப்படின்னா எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அந்த மாதிரி எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பவரில் என்ன அடையணுமோ அதை அடைந்தாயிடுச்சு, இன்னும் அடைய வேண்டியதற்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற இந்த ஒரே எண்ணம் தான் நினைவில் இருக்குது. அந்த மாதிரி எண்ணத்தில் நிலைத்திருக்கக்கூடியவர்களின், அதாவது எவர் ஹாப்பியாக இருப்பவர்களுடைய அடையாளமாக என்ன இருக்கும் அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கிறவங்க எண்ணம், சொல் மற்றும் செயலினால் அனைத்து ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் குஷியினுடைய தானத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
எந்த ஆத்மாவுக்காகவும் தந்தைக்கு சமமாக துக்கத்தை நீக்குபவர், சுகம் கொடுப்பவர், எப்பொழுதும் கவலையில்லா ஊரினுடைய மகாராஜாவாக அனுபவம் செய்வார். மகாராஜா அப்படின்னா வள்ளல். அந்த மாதிரி மகிழ்ச்சி நிறைந்த முகமுடைய ஆத்மாவின் ஒவ்வொரு எண்ணத்தின் எண்ண அலைகள் மூலமாக, ஒவ்வொரு வினாடியின் ஆன்மீக பார்வை மூலமாக, ஒவ்வொரு வினாடியின் தொடர்பின் மூலமாக, வாயிலிருந்து வரும் ஒரு வார்த்தை மூலமாக துக்கம் மற்றும் வேதனையில் இருக்கக்கூடிய ஆத்மா தன்னை சுகமானவராக மற்றும் குஷியையும் அனுபவம் செய்வாங்க. அவருடைய காரியமே சுகம் கொடுப்பது மற்றும் சுகம் பெறுவதாக இருக்கும். எப்படி பிரஜைக்கு தன்னுடைய தகுதியான ராஜாவை பார்த்து குஷி ஏற்படுதோ, அதே மாதிரி எவர் ஹெல்த்தி, வெல்த்தி மற்றும் ஹாப்பி ஆத்மாவை பார்த்து எந்த ஒரு துக்கமான ஆத்மாவும் சுகத்தை அனுபவம் செய்யும். பிராப்தி இல்லாத ஆத்மா வள்ளலை பார்த்து பிராப்தியினுடைய குஷியில் ஆட ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தன்னை அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. கொடுக்கக்கூடிய வள்ளலின் குழந்தைகள் தந்தைக்கு சமமான வள்ளலாவீங்க, அல்லது பக்தர்களுக்கு சமமாக பெறுபவர்களாக இருக்கீங்களா, அல்லது கொடுப்பது மற்றும் பெறுவது சேர்ந்து நடந்துட்டு இருக்குதான்னு கேட்குறாங்க பாப்தாதா. பெறுவதே கொடுப்பதற்காகத்தான். பொக்கிஷம் இருப்பதே அனைவருக்கும் கொடுப்பதற்காக மற்றும் உலக நன்மைக்காகத்தான். ஒவ்வொரு வினாடியும் பெறுவதன் கூடவே கொடுக்கக்கூடிய வள்ளலாகவும் ஆகுங்க. அப்பதான் உலகத்துக்கு நன்மை செய்பவர் அப்படின்னு சொல்லப்படுவீங்க. தன்னுடைய கொடுக்கும் மற்றும் பெறும் கணக்கை சோதனை செய்யுங்க. எவ்வளவு பெறணுமோ அவ்வளவு பெறேனா, மற்றும் பெறுவதின் கூடவே எவ்வளோ கொடுக்கணுமோ அந்த அளவே நான் கொடுக்கிறேனா, பெறுவதும் கொடுப்பதும் சேர்ந்தே மற்றும் சமமாக இருக்குதா? அந்த மாதிரி உலகத்துக்கு நன்மை செய்பவர் தான் உலக மகாராஜனாக ஆக முடியும் அப்படிங்கிறாங்க பாப்தாதா. புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி மகாதானி அனைத்து பிராப்திகள் மூலமாக அனைத்து ஆத்மாக்களை நிரம்பியவர் ஆக்கக்கூடிய, பிச்சைக்காரனை அதிகாரியாக ஆக்கக்கூடிய, பலமற்ற ஆத்மாக்களை சக்திசாலியாக ஆக்கக்கூடிய எவர் ஹெல்த்தி, வெல்த்தி மற்றும் ஹாப்பி ஆத்மாக்களுக்கு மற்றும் மிக உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பாப்தாதாவினுடைய தனிப்பட்ட சந்திப்பு.
பாப்தாதா கேட்குறாங்க, தன்னை எப்பொழுதும் பாப்தாதாவுடன் இருப்பதாக அனுபவம் செய்கிறீங்களா அல்லது தனியாக இருப்பதாக அனுபவம் செய்கிறீங்களான்னு. எப்படி தந்தையை ஆயிரம் புஜங்கள் உள்ளவராக காண்பிக்கிறாங்க. சர்வ சக்திவானாக இருந்தாலும் குழந்தைகளுடைய துணையின் நினைவு சின்னத்தை புஜங்களின் ரூபத்தில் காண்பிக்கிறாங்க. அதே மாதிரி குழந்தைகள் நீங்களும் தன்னை எப்பொழுதும் சர்வ சக்திவான் தந்தையின் உடன் இருப்பதாக அனுபவம் செய்கிறீங்களா அல்லது சில நேரம் அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. யார் எப்பொழுதும் துணையை அனுபவம் செய்வாங்களோ அவங்க ஒரு பொழுதும் எந்த ஒரு தேகதாரியின் துணையின் அவசியத்தை அனுபவம் செய்ய மாட்டாங்க. ஒரு பொழுதும் எந்த சேவையிலும் தேகதாரியினுடைய ஆதாரத்தை எடுக்க மாட்டாங்க. மரியாதைப்படி கூட்டத்துக்கு ஏற்றபடி சகயோகத்தை பெறுவது வேறு விஷயம். மற்றபடி எந்த ஒரு சூழ்நிலையிலும் இவர் என்னை இந்த சூழ்நிலையிலிருந்து கடந்து செல்ல செய்வார், அறிவுரை கொடுப்பார் அல்லது ஆதரவு கொடுப்பார் அப்படின்னு தேகதாரியினுடைய நினைவு வந்துச்சு அப்படின்னா சர்வ சக்திவானினுடைய ஆதாரம் உடன் இருக்கலை அப்படிங்கிறது நிரூபணமாகுது. எப்பொழுதும் உடன் இருப்பவருக்கு தந்தையுடன் நெருங்கிய உறவு இருக்கிற காரணத்தினால எண்ணத்தில் ஆன்மீக உரையாடலிலும் இதை பாபாவிடம் கேட்போம் அப்படின்னு பாபாவினுடைய நினைவு வரும். ஏதாவது பொறுப்பில் இருக்கும் டீச்சரினுடைய நினைவு வருது, உடன் இருக்கும் யாருடைய நினைவாவது வருது அல்லது தனக்கு சமமானவர்களுடைய நினைவு வருது என்ற இதுவும் இருக்கும். அதுவும் காரியம் செய்வதற்குத்தான். ஆனால் மனதில் புத்தியில் எப்பொழுதும் பாபா பாபா என்ற நினைவு வரட்டுங்கிறாங்க பாப்தாதா. எப்பொழுதும் நேரடியாக துணையை கொடுப்பேன் அப்படிங்கிற அந்த உறுதிமொழி இருக்குதுன்னா உறுதிமொழியினுடைய லாபத்தை எடுத்துக்குங்க. இந்த நேரம் இரண்டு தந்தையினுடைய துணையை தனித்தனியாக அனுபவம் செய்ய முடியும். பிறகு இந்த முழு கல்பத்திலும் இது இருக்காது. எப்பொழுது இது இப்போதைக்கான பிராப்தி மட்டும்தான், பின்பு இருக்காது அப்படின்னா அதனுடைய முழுமையான லாபத்தை எடுத்துக்க சொல்கிறாங்க பாப்தாதா. ஏதாவது விஷயம் வந்தால் எப்பொழுதும் பாபா தான் நினைவில் இருக்கணும். இதைத்தான் நிரந்தர யோகின்னு சொல்கிறது. ஒவ்வொரு அடியிலும் தந்தையினுடைய நினைவு இருக்குது அப்படின்னா இதுவும் யோகா தான். அந்த மாதிரி நிரந்தர யோகியாக இருக்கீங்களா அல்லது இனிமேல் தான் ஆகணுமான்னு கேட்குறாங்க. எப்போ தந்தை அவரே துணையை கொடுப்பதற்கு முன்னுக்கு வர்றார் அப்படின்னா அதை ஏற்றுக்கணும் தான் இல்லையா? எப்போ அரைக்கல்பம் பக்தி மார்க்கத்தில் துணை கொடுப்பதற்காக தந்தையை சம்மதம் செய்ய முயற்சி செய்தீங்க. இப்பொழுதோ தந்தை அவரே முன்னுக்கு வர்றார் அப்படின்னா ஏற்றுக்கொள்ளணும் இல்லையா?
எப்படி ஸ்தூலமாக யாராவது ஏதாவது ஒரு பொருளை மனமுவந்து கொடுக்குறாங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது பண்புள்ள செயல் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இதை மரியாதை அப்படின்னு சொல்வோமா? இதுவோ கடவுளால் மனமுவந்து தரப்படுவது. எப்பொழுதும் தந்தையினுடைய துணை அப்படின்னா நிரந்தர யோகி. அவரும் எப்பொழுதும் லைட் ரூபத்தில் இருக்கிறார் அப்படின்னா அந்த மாதிரியானவரினுடைய தொடர்பினால் லைட் ரூபமாகவும் மற்றும் லேசாகவும் ஆயிடுவீங்க. அப்படின்னா டபுள் லைட் ஆகியது இல்லையா? எப்பொழுது சுமையை எடுத்துக்கொள்வதற்காக தந்தை அவரே முன்னுக்கு வரார் அப்படின்னா பிறகு நீங்கள் ஏன் சுமையை எடுக்கிறீங்க? சுமை உள்ளவர் முழு வேகத்தில் செல்ல முடியாது இல்லையா? ஆகையினால இப்பொழுது இந்த அநேக விதமான சுமைகளில் இருந்து லேசாக ஆக சொல்கிறாங்க பாப்தாதா. தன்னுடைய ஒவ்வொரு மூலையையும் சுத்தம் செய்யுங்க. குப்பையை உள்ளுக்குள்ளேயே பாதுகாப்பாக வைக்காதீங்க. வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா தருவோம் அப்படி இருக்க வேண்டாம். இருப்பதோ குப்பை தான் இல்லையா? குப்பை மூலம் கிருமிகள் உற்பத்தி ஆகும். அதை வைப்பதனுடைய அர்த்தம் அதை வளர செய்வது. ஆகையினால எப்போ குப்பையிலிருந்து காலியாவீங்களோ அப்போ தந்தை மூலமாக கிடைத்திருக்கும் அந்த பொக்கிஷத்தை தன்னுள்ள நிரப்ப முடியும் அப்படிங்கிறாங்க பாப்தாதா. நல்லது. ஓம் சாந்தி. வரதானம். ஸ்ரீமத் பிரகாரம் சரி பாபா அப்படின்னு சொல்லி பாபாவை ஆஜராகி இருப்பதாக அனுபவம் செய்யக்கூடிய அனைத்து பிராப்திகள் நிரம்பியவர் ஆகுக. அனைத்து பிராப்தி நிரம்பியவராக ஆகணும் அப்படின்னா ஸ்ரீமத் பிரகாரமாக சரி பாபா அப்படின்னு சொல்லி பாபாவை ஆஜராகி இருப்பதாக அனுபவம் செய்யணும்னு சொல்கிறாங்க. யார் ஒவ்வொரு விஷயத்திலும் தந்தையினுடைய ஸ்ரீமத் பிரகாரம் சரி ஐயா சரி ஐயா அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, குழந்தைகள் அவ்வாறு சரி ஐயா அப்படின்னு சொல்கிறது தந்தை குழந்தைகளின் எதிரில் ஆர ஆஜராகி விடுவது. எப்போ ஐயா ஆஜராகி விட்டார் அப்படின்னா எந்த விஷயத்தினுடைய குறையுமே இருக்காது. எப்பொழுதுமே நிரம்பியவராக ஆகிடுவீங்க. வள்ளல் மற்றும் பாக்கியத்தை உருவாக்குபவர் இருவர்களுடைய பிராப்திகளின் பாக்கியத்துடைய நட்சத்திரம் நெற்றில ஜொலிக்க ஆரம்பிக்கும். ஸ்லோகன்: பரமாத்மா ஆஸ்தியின் அதிகாரியாக இருந்தீங்க அப்படின்னா அடிமைத்தனம் வர முடியாது. அடிமைத்தனம் நம்மளை விட்டு போகணும் அப்படின்னா பரமாத்மா ஆஸ்தியினுடைய அதிகாரியாக இருக்கணும். அப்போ தானாகவே அடிமைத்தனம் போயிடும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.